உங்க கட்சியில இருந்து வெளியேறவங்கள விஜய் கட்சியில போய் நீங்க சேர்ந்துங்கன்னு சொல்ற ஒரு ஆடியோ ஒன்று வருது.
சொல்றதான் இரு, இல்லைன்னா போ, எந்த கட்சிக்கோ போறதுக்கு என் தம்பி கட்சிக்கு போன்ற. அவனு முதல்ல அனுப்பலான்னு சேர்த்துக்கிறணும்ல, அவன் சேர்த்துக்க மாட்டான்னு தெரிஞ்சுதான் சொல்றேன். அதெல்லாம் வேணாங்க, எங்க அண்ணனே அந்த பாடுபடுத்திருக்கியே, என்ன என்ன பாடுபடுத்தியில போகன்றான். திரும்ப திரும்பி சொல்றீங்க. உலக நாடுகள், உலகில் 20 நாடுகள் எதிர்த்து சண்டை பிடிச்ச போது எந்த நாட்டு படையின் துணையும் இல்லாம தன் நாட்டு மக்களை தனியே படையா கட்டி சண்டை போட்ட தலைவனின் பிள்ளை நான். எனக்கிட்ட வந்து இந்த அவனை சேர்த்துக்க இவனை சேர்த்துக்கல, என்னோட என் தலைமை ஏற்று எனக்கு ஒரு தலைவன், எனக்கு ஒரு தத்துவம், எனக்கு ஒரு கனவு, எனக்கு ஒரு நோக்கம் இது இருக்கு. எனக்கு என் மொழி இனத்தை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற அரசியல், வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டப்படுகிற தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரம் இதெல்லாம் எனக்கு இருக்குது. இந்த கோட்பாடுகள் நல்லா இருக்குன்னு நினைச்சு என்னோட எங்களோட யாராவது நிக்க வந்தால், அதுவும் இந்திய திராவிட கட்சிகளை தவிர்த்து யாராவது வந்தா யோசிக்கலாம். இப்ப வருவாங்களா? வரமாட்டாங்க. ஏன்னா கூட்டணின்னா சீட்டு எவ்வளவு, நோட்டு எவ்வளவு, அது எனக்கிட்ட இல்லை. எனக்கிட்ட 2 பெட்டி, நோட்டு பெட்டி, சீட்டு பெட்டி, 2 பெட்டி நம்மகிட்ட இல்லை. அதனால அது தேர்தல் நேரத்தில் என்னை எடுத்து கூட போட மாட்டீங்க, என் கட்சி போட்டியிடுதுன்னு கூட சொல்ல மாட்டீங்க, மற்றும் பலர்லேயே வைப்பீங்க, மற்றும் பலர் மற்றவை அப்படின்னு. 5வது முறையும் ஒரு கட்சி உலக அரசியல் வரலாற்றில், இந்திய அரசியல் வரலாற்றில், தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் தோல்வியை சந்தித்த பிறகு 5வது முறையும் தனிச்சு நம்பிக்கையோடு மக்களை சந்திச்சு தேர்தலில் போட்டியிட போற கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சி நீங்க பாருங்க, அசாத்திய வளர்ச்சியை இந்த தேர்தலில் பெறும். நீங்க வியப்பீங்க, எப்படா இப்படி வந்தாங்கன்னு வியப்பீங்க. இன்னும் ஒரு 4-5 மாசம் தானே, பொறுத்திருந்து பாருங்க என் ஆட்டம் எப்படி இருக்குன்னு. நான் திரும்ப சொல்றதுதான், சிவன் ஆட்டத்தை பார்த்திருப்பீங்க, சீமான் ஆட்டத்தை பார்ப்பீங்க. இந்த தேர்தலில் எந்த கட்சி எந்த கட்சியோட சேர்றது, யார் அதே சீட்டு நோட்டும் கொடுப்பாங்கன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கிற வேலை இருக்குல்ல, அது இல்லை. நாங்கள் அரசியல் வியாபாரம் செய்ய வந்தவர்கள் அல்ல, அரசியல் விடுதலை பெற வந்தவர்கள். நாங்கள் பொலிட்டிக்கல் ரெவல்யூஷனுக்கு வந்தவர்கள், பொலிட்டிக்கல் பிசினஸ் செய்ய வந்தவர்கள் அல்ல. அதுல போட்டு குழப்பிக்கிற கூடாது. ஓயாம திருப்பி திருப்பி போவியா போவியா போவியான்னா நான் எங்கேயாவது தலைமறைவா இருந்துட்டு தேர்தல் அப்ப வந்தா தான் அப்ப விடுதியை போட்டுருங்க. என்னங்கய்யா வேற ஏதாவது அநாகரிக அரசியல், அவதூறு அரசியல், பழிவாங்கும் அரசியல், இது மாதிரியான அரசியலின் தொடக்கமே இவர்கள் வந்து அமர்ந்த பிறகுதான். பேரறிஞர் அண்ணாவுக்கு பிறகு அடுத்து யார் அமர்ந்தாரோ அவர் தான் அதை தொடங்கி வைக்கிறார். நன்னில நடராஜன், தீப்பொறி ஆறுமுகம், ஐயா மதிப்புக்குரிய ஐயா வெற்றி கொண்டான், இது மாதிரி ஆட்கள் எல்லாம் பொது வழியிலே பேசியதற்கு உங்க பகுதியில வேணா அனுப்புறேன். அம்மையார் ஜெயலலிதாவை எவ்வளவு இழிவா பெண்களை பேசியது, மேடையில் பேசியது. இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக்கு போன்ற ஐயாக்கள் அண்ணங்கெல்லாம் பேசுறதை நீங்க கேட்கறீங்கன்னு தான் நினைக்கிறேன். அவர்கள் சார்புள்ள வலையொலிகள், யூடியூபர்ஸ் சொல்றோம்ல, அவங்க பேசுறதெல்லாம் பாரு. தனிப்பட்ட முறையில் எடுத்தவொடனே உங்க குடும்பத்தை தான் பேசுவாங்க.
இப்ப என்னையெல்லாம் வந்து அவ்வளவு தூரம் பேசுறாங்க, அது எனக்கு ஒன்றும் இல்லை. என் தாயை பேசுறது உன் தாயை பேசுறதா நன்றின்னு நான் பெருமையா போயிறேன். என்ன இப்படி பெத்த தாயை இவ்வளவு காலமா பேசுறான்னு நினைச்சிட்டு, அது யாருன்னு பேர்லாம் நான் சொல்ல வேண்டியதில்லை. நீங்க கவனிப்பீங்க, நீங்க உங்களுக்கு தெரியாது இருக்காது. சொல்றேன், அதை வந்து அவங்க அனுமதிப்பாங்க, அனுமதிப்பாங்க. ஒரு இளைய தலைமுறை பிள்ளைகளை கூட்டி வச்சு பேச்சு பயிற்சி, அடுத்த தலைமுறைக்கு அரசியல் பயிற்சி கொடுத்த பயிற்சியாளர்கள் எல்லாம் பேரை சொல்லி பாருங்க, எப்படிப்பட்ட தலைமுறையை தயாரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். இவங்களே சகிக்க முடியல, இவன் இன்னொரு தலைமுறைக்கு வேற கற்பிச்சு கொடுக்குறாப்ல, இப்படி பேசணும் அப்படி பேசணும்னு. அதுல ஒவ்வொருத்தரும் அவங்க பேசுறத பொது மேடையெல்லாம் அந்த கட்சி உள்ளரங்குல பேசும்போது அவங்க ரசிப்பாங்க. ஒரு கேள்வி உங்ககிட்ட, நேத்திக்கு ஊடக சந்திப்பு, அதுக்கு முதல்ல சந்திப்பு, அதுக்கு முத நாள் சந்திப்பு, அதுக்கு முத நாள் சந்திப்பு, இப்படி இந்தியாவில் ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் அல்லது தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக அவங்கள சந்திச்சு சந்திச்சு பேசுகிற யாரையாவது சொல்லுங்க. ஏன்னா பேச முடியாது. ஏன்னா கூட்டணிங்கும் போது தன்னுரிமை போயிருது. பேசிக்கலாம், தன்னாட்சி தன்னாட்சி என்னங்கம்மா கூட்டாட்சி இதெல்லாம் பேசிக்கலாம். தனித்துவத்தோடு நிற்கிறோம் நாங்கள், தனிச்சு நிற்கிறோங்கிற சொல்லை தவிர்க்கணும். மக்களுக்காக மக்களோடு சேர்ந்து நிற்கிறோம். அதை விட்டுட்டு வேற ஏதாவது கேள்வி இருந்தா ஆக்கப்பூர்வமா நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி ஏதாவது இருந்தா கேள்வி. அதுக்குத்தான் யாரோடும் சேராம, அதுக்குத்தான் யாரோடும் சேராம போட்டி போடுறது. சரி, இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன், எல்லாரும் யாரோட நான் கூட்டணி வைக்கலாம்? ஏற்கலையே, மனசுக்கு ஏற்கலையே, அதான பிரச்சனை. என்ன தாயே? இல்ல இல்ல, இங்க பாருங்க, இங்க பாருங்க, உங்ககிட்ட ஒரு கேள்வி ஐயாட்டா இவ்வளவு எல்லாரும் ஆர்வமா அவர் கேட்கிறாங்க, கவனிங்க. மதுவை ஒழிக்கணும்னு நினைக்கிறேன், நாங்க நினைக்கிறோம். எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம்? ஏன்னா இதுவும் மதால வச்சிருக்கு, அதுவும் மதால வச்சிருக்கு. ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம், எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம்? எந்த ஊழல் லஞ்சம் இல்லாத நேர்மையான நிர்வாகத்தை எந்த கூட்டணியில் சேர்ந்து கொடுக்கலாம்? என் ஆறு, என் ஏரி, என் மலை, என் மணல், காடு இதெல்லாம் காப்பாத்தன்னு நினைக்கிறான். அள்ளி திங்கிற ஆளுகளே அதிகாரத்தில் இருந்த ஆளுகளாத்தான் இருக்கு. எந்த ஆளுகளோட போய் சேர்ந்து நிக்கலாம்? அங்கேயும் இருட்டு, இங்கேயும் இருட்டு, அங்கேயும் திருட்டு, இங்கேயும் திருட்டு, அங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல், அங்கேயும் லஞ்சம், இங்கேயும் லஞ்சம். அப்புறம் அதுல போய் எங்க போய் பேசிக்கிறது? நேர்மைக்கும் உண்மைக்கும் ரெண்டு பக்கமும் பஞ்சம். அதனால நாங்க இங்கேயே தஞ்சம், மக்களோட தஞ்சம். என்னங்கம்மா, அவ்வளவுதான். அதை விட்டுருங்க, அது ரொம்ப பழைய செய்தி. திரும்ப திரும்ப ஒரே இதை சொல்லி அது வெறுப்பா இருக்கும். ஒரு தலைவன் என்பவன் முதல்ல தன் மண்ணை தன் மக்களை முழுமையாக நேசிக்கணும், நம்பணும்.
நாங்கள் என் மக்களை முழுமையாக நம்புகிறோம், முழுமையாக நேசிக்கிறோம். காரணம், நாங்கள் எங்கள் மக்களிடமிருந்து மக்களுக்காகவே வந்தவர்கள். என் மக்கள் மகத்தானவர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இல்லைன்னா இங்கே பாருங்க, உலக வரலாற்றில் ஒரு அரசியல் இயக்கம் 1.1 வாங்கி 4.5 லட்சம் வாக்குகளை வாங்கின ஒரு கட்சி அதோட முடிஞ்சிருக்கும். இல்லைன்னா துவண்டு போய் அழிஞ்சு போயிருக்கும், இல்லை வேற கட்சியோட போய் சேர்ந்துருக்கும், கூட்டணி வச்சிருக்கும். ஆனால் தொடர்ச்சியாக 4 பெரிய தேர்தல்களை தோற்றும் கூட, பெரிய அளவுக்கு வெற்றியை தொடாத போதும் கூட, தொடர்ந்து பல இடைத்தேர்தல், பல உள்ளாட்சி தேர்தல், அதில் நின்று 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 மக்கள் வந்து எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு 36 லட்சம் வாக்குகளை கொடுத்து, நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் தனித்து போகிற நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சின்னா நாங்கள். எங்களுக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த் இருக்கார். அவர்னா அவர் புகழ்பெற்ற ஒரு திரைக்கலைஞராக இருந்தார். அவர் எளிய பிள்ளைகள் நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்னா கூட்டணி வச்சு இல்லை, புரியுதுன்னு நினைக்கிறேன். 36 வந்து 76ஆகவும் 1 கோடியை 26ஆகவும் ஆக்குறதுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிரது. மக்களை மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், தேர்தல் அரசியல், கட்சி அரசியல் செய்பவர்கள் தான் கட்சிகளை, கட்சியின் தலைமைகளை, கட்சி அலுவலகங்களை தேடி போவார்கள். நாங்கள் முழுக்க முழுக்க மக்கள் அரசியல் செய்கிறோம். அதனால எங்க மக்களை தேடித்தான் போவோம், மக்களுக்காக தான் நிற்போம். ஒரே இதை சொல்லி அது வெறுப்பா இருக்கும். நான் வரல, என்னை விட்டுருங்கன்ட்டல, என்னங்கம்மா இந்த ஆட்டம் எனக்கு வரல, விட்டுருங்க. இப்போ கூட்டணி வச்சு சாதிச்ச ஒரு கட்சியை சொல்லு. இந்த கட்சிகள் தொடங்கப்பட்ட ஏற்கனவே திமுக அதிமுக இருக்கு, அது போக பல கட்சிகள் தொடங்கப்பட்டிருக்கு. அந்த கட்சிகள் தொடங்கப்பட்டதற்கான காரணம் சொன்னது என்ன? அப்புறம் அந்த காரணங்கள் என்னானது? கூட்டணி வச்சு, கூட்டணி எதற்காக வைத்தார்கள்? மாற்றம்ங்கிற எந்த கட்சியிலிருந்து, எந்த கட்சியின் கொள்கை, எந்த கட்சியின் ஆட்சி முறையிலிருந்து மாற்றம். இந்த கட்சிகள் இந்த கட்சிகளின் ஆட்சியிலிருந்தா மாற்றம். திருப்பி வந்தவங்களெல்லாம் ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தலோட திருப்பி இந்த கட்சிகளோட கூட்டணி வச்சால் அது மாற்றம் இல்லாத ஏன் மாற்றமா போயிருது.